தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய போராட்டம் தனித்தமிழீழத்தை கேட்கிற அடுத்து அதுக்கு மாற்றீடாக வந்து தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய கோரிக்கையை வந்து ஏதோ வகையில வந்து உச்சப்படுத்துக்கிறதுக்காவது சமஸ்தி என்ற விஷயத்தை ஸ்ரீலங்கா அரசாங்கம் பேசினார் நாங்கள் எந்த அளவுக்கு இறங்கி போகிறோமோ அந்த அளவுக்கு அவர்கள் அதுக்கும் கூட வந்து இறக்கி கொண்டு போவார்களே தவிர துரதிருஷ்டவசமாக தமிழரசு கட்சியுடைய அண்மை கால செம்மணி தொடர்பான கடிதமும் அமைந்திருந்தது இந்த பின்னணி மற்ற எல்லாத்தையும் விடும் மற்ற ஒரு நடைமுறை அரசியல் என்று பார்த்தாலும் கூட நீ முட்டாத்தனம் வவுனியா நகரிலிருந்து இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காதி விற்பனைக்குள்ளது தமிழ் இனப்படுகொலைக்கான பொறுப்பு பொறுப்புக்கூறல் தொடர்பாக ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் நிறுவ வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் தமிழ் அரசியல் கட்சிகள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொது அமைப்புகள் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் போன்ற பலருக்கு அழைப்பு அந்த வகையில் வந்து அந்த கூட்டம் தமிழரசு கட்சி உடைய தலைவர் செயலாளர் மற்றும் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை தவிர்த்த மற்ற அனைத்து கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் அதேபோன்று மனித உரிமைகள் சார்ந்து செயல்படுகின்ற அமைப்புகளுடைய பிரதிநிதியாகும் சிவ சமூக செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டவர் இந்த கூட்டத்துடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது அண்மைய காலமாக தமிழ் மக்களுக்கு நடைபெற்ற இனப்படுகொலைக்கான பொறுப்பு கூர்ந்த விடயம் சர்வதேச அரங்கிலே ஜெனீவா மனித பேரவையிலே முடக்கப்பட்டிருந்தன தீர்மானங்கள் காலகாலமாக நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானங்கள் எந்த விதத்திலையும் செயல்படுவதிலே முன்னெடுக்கப்படாமல் ஆனால் ஏதோ அங்கே நடக்கிறதாக அமர்ந்த ஒரு குற்றப்பாட்டை காட்டி பாதிக்கப்பட்ட மக்களும் கணிசமாக ஏமாற்றப்பட்டு பொறுப்புகூறுகளுக்கான வாய்ப்புகளும் அதுக்குரிய சாட்சியங்களும் படிப்படியாக இழந்து போகின்ற நிலைமை தான் தொடர்ச்சியாக இருந்தது ியான் காலகத்திலே முற்று முழுதாக முடிவுக்கு வருகின்ற அபாயம் தமிழ் மக்களுடைய இனப்படுகொலைக்கான பொறுப்பு விஷயம் முற்றுமுழுதாக முடிவுக்கு வருகின்ற ஒரு அபாயம் ஏற்படுகின்ற அளவுக்கு நிலைமைகள் மோசமடைந்திருந்தன விசேஷமாக இந்த தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த ஏற்பாடு ஐநாவுடைய அலுவலகமே இலங்கையிலே இருக்கக்கூடிய ஐநாவுடைய அலுவலகமே ஒரு ஒரு அரசுக்கு அங்கமாகவும் அரசினுடைய அரசுக்கு ஒரு அங்கீகாரத்தை தேடி கொடுக்கின்ற ஒரு ஒரு வடிவத்திலே செயல்படுகின்ற அளவுக்கு நிலைமைகள் மோசமடைந்திருந்தது பரவலாக வடகிழக்கு ஆஹ் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்கள் உடைய அமைப்புகளுடைய கருத்தாக இருப்பது இந்த விடயம் தொடர்பாக ஐநா உடைய மனித உரிமை ஆணைக்குழுவுக்கும் அதே போன்று அங்கே இருக்கக்கூடிய மனித ஆணைய ஆணையாளருடைய அலுவலகத்துக்கும் வந்து இந்த விஷயமா எடுத்து மூலமாக கூட அவர்கள் முறைப்பாடு செய்தும் இருக்கார் அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் கட்டித்தனமாக இன்றைக்கு ஐநாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பலவீனத்தை பயன்படுத்தி தமிழருடைய இனப்படுகொலைக்கான சர்வதேச பொறுப்பு பொறுப்புக்கூறல் கண்ட கோரிக்கையை முற்றுமுழுதாக முடக்குவதற்கு ஒரு புதிய உத்தியொண்டே கடைபிடிக்க தொடங்கினேன் விசேஷமாக நீங்கள் கேள்விப்பட்டுக்கிட்டீங்க வந்து அரசாங்கம் ஒரு புதிய சுயாதீன பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆஃபீஸ் சுயாதீன இண்டிபெண்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆபீஸ் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அஹ் ஏஜிஎஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதிலாக அனைத்து விடயங்களையும் நேர்மையாக கடைபிடிக்கலாம் ஒரு போலியான நம்பிக்கையை ஐநா ஊடாகவே கட்டியிடப்படுத்திக் முயற்சி மிக தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டது அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ துரதிருஷ்டவசமாக ஆஹ் தமிழரசு கட்சியுடைய கால கடிதம் செம்மணி தொடர்பான கடிதமும் அமைந்திருந்த விளங்கிக் கொண்டுதான் நாங்கள் உண்மையிலே அனைவரையும் ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவோம் விசேஷமாக தமிழரசு கட்சியை ஒருங்கிணைச்சு இந்த புதன் நிலைப்பாட்டுக்கு கொண்டு வருவனும் என்று அங்கு நம்ம எடுத்தார்கள் துரதிசிவசமாக தமிழரசு கட்சி அதிலே கலந்து கொள்ள இல்லை இல்லை என்று அவர்கள் கட்சி ரீதியாக தீர்மானித்ததாக எங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தே இந்த கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் வந்து வேகமனதாக முடிவெடுக்கப்பட்டது ஒரு புதிய ஒரு கோரிக்கை கடிதம் வந்து நாங்கள் தயாரிக்க வேண்டும் அது விசேஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி பதினைஞ்சாம் தேதி வெளியிடப்பட்ட அனைத்து கட்சி தலைவர்களுடைய அனைத்து மனிதரிமையை சார்ந்த அமைப்புகளுடைய அனைத்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுடைய கையொப்பங்களோடு வெளியிடப்பட்ட அந்த கடிதத்துடைய மூல கோரிக்கைகளை வலியுறுத்தி மூல வலியுறுத்தி அதுக்கு மேலதிகமாக வந்து இந்தியா காலகட்டத்திலே இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை உள்ளடக்கிற ஒரு கடிதம் ஒன்றை எழுதுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது அது மிக விரைவாக அந்த கடிதம் வெளிக்கொண்டு வருவதற்கும் அனைத்து செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்படும் அதனுடைய உள்ளடக்கங்கள் கொள்கை அளவில் ஏகமனதாக வந்து அனைத்து தரப்பினரும் இன்றைக்கு கலந்து கொண்டு அனைத்து தரப்பினரும் இணங்கியிருக்கிறார்கள் அது முதல் செயல்பாடு ரெண்டாவது செயல்பாடு வந்து அந்த கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ் மக்களுடைய உண்மையான கோரிக்கை இவைதான் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலே அந்த கோரிக்கைகளுக்கு வந்து ஒரு செயல் வடிவத்தை கொடுக்கறதுக்குரிய ஒரு அவேர்னஸ் கேம்பெயினும் அனிதிரட்டல் செயல்பாடுகள் செய்வதற்கும் நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம் இந்த கோரிக்கை கடிதம் வெளிவந்ததுக்கு பிற்பாடு அந்த நடவடிக்கையில் முன்னெடுக்கப்படுவதாகவும் வேகமனதாக முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது இந்த கடிதம் ஒளிவந்ததுக்கு பிற்பாடு இந்த கடிதத்துடைய உள்ளடக்கங்களை படித்ததுக்கு பின்பு இந்த இதுவரைக்கும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாத தரப்புகள் அதோட சம்பந்தப்பட விரும்புகிற இடத்துல அவர்களையும் உள்வாங்கி இந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் ஏகமனதாக வந்து நாங்கள் விருப்பத்தை காட்டுவதற்கும் நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம் அந்த அந்த தரப்புகள் வந்து அழைப்பு விடுக்காத தான் நான் குறிப்பிட்றேன் அழைப்பு விட்டு வராமல் இருக்கிற தரப்புகள் ஒரு பக்கம் அவர்களுக்கு வந்து நாங்கள் தொடர்ந்தும் இதில் கலந்து கொண்ட சொல்லி தான் நாங்களுடைய குறிப்பாடாக இருக்கு ஆனால் ஒரு சில அமைப்புகள் விடுபட்டு நாங்கள் இதில் சேர்க்காமல் இருக்கிற இடத்துல வந்து அவர்கள் அதோட சேர்ந்து வெளியேற்ற விரும்புகிற இடத்துல நாங்கள் அவர்களுக்கும் அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கிறதுக்கும் நாங்கள் விரும்பியிருக்கிறோம் அவர்கள் தொடங்குறதுக்கு முன்பதாக எங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது இந்த கோரிக்கைகளை தவிர்த்து ஜெனிவாவில எடுக்கப்படுகின்ற முடிவுகள் பாதிக்கப்பட்ட மக்களால ஏற்றுக்கொள்ள அடாது என்ற ஒரு தெளிவான செய்தியை சர்வதேச மட்டத்திலே ஒரு கட்டும் அழுத்தத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயல் வடிவத்தை ஏற்படுத்துவதுதான் உங்களுடைய பிரதான நோக்கமாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் தீர்மானம் தமிழரசு கட்சி மக்களுடைய ஆணை கிடைக்கின்ற பொழுது ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை என்ற விளையத்தை வலியுறுத்தித்தான் ஆணையை பெறுகின்றன ஒரு சமஷ்டி தீர்வு என்று சொல்லித்தான் ஆணையை பெறுகின்றன ஆனால் துரதி வந்து அந்த நிலப்பாடுகளில் இருந்து அவர்கள் முக்கியமான கட்டங்களில் வந்து தவறி இருக்கிறது தான் இதுவரைக்கும் நடந்திருக்கின்றது இந்த விடயம் தொடரக்கூடாது என்பதுக்காகத்தான் நாங்கள் ஒரு புது நிலப்பாட்டை ஏற்படுத்துவதற்கான அழைப்புதல்களை தொடர்ந்து நாங்கள் முடித்து கொண்டு வருகிறோம் அது தொடர் எங்களை பொறுத்தவரை வந்து நான் மீண்டும் முன்னும் சொல்றேன் தமிழரசுக் கட்சியை ஊரவ காட்டுவதற்கோ அவர்களை ஆஹ் புல செயல்பாடுகள் இல்லை ஆனால் எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால் இன்றைக்கு தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய தலைமத்துவம் கடந்த காலங்களில் இருந்த தனமத்துவத்தை போன்று செயல்படுவது ஒரு கடும் சவால் தான் ஏனென்றால் எவரும் சொல்ல முடியாது தமிழரசு கட்சி ஒரு உள்ளக விசாரணையை விரும்பி வாக்கை கேட்டு எவருமே சொல்ல முடியாது அவர்கள் எந்த ஒரு இன்றைக்கு அவர்களுடைய அந்த கடிதம் செம்மணி தொடர்பான கடிதம் ஒரு ஒரு உள்ளக விசாரணைக்கு வழிவகுத்து சர்வதேச அரங்கிலே இருந்து தமிழ் இனப்படவுகளுக்கான பொறுப்புக்குறல் அஹ் முற்றுமுழுதாக முழுதாக ஆஹ் எடுத்துவிடலாம் என்ற ஒரு நிலையை அதுக்குரிய தளத்தை அபாயம் ஆஹ் இருக்கின்றதை விளங்கிக் கொண்டுதான் உண்மையிலே நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டுக்கு வர என்று அவர்களை முன்வாங்கி வர என்றுதான் நாங்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டோம் துரதிர்ஷ்டவசமாக அவர்கள் வராமல் இருக்கிறது ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இனப்படுகொலைக்கான ஒரு சர்வதேச குற்றவியல் ஆஹ் நீதியை கேட்கிறவர்களுக்கும் ஒரு கடும் சவாலாகத்தான் இருக்கிறது உங்களுடைய

அதுல நீங்க என்ன தமிழ்நாடு இப்ப என்ன கிடைக்கணும் நீங்க எதிர்பார்க்க உருவாக்குற கூட்டுகள் எதிர்பார்க்க இல்ல உங்களை வந்து தமிழ் மக்களுக்கு இருப்பு விஷயம் சார்ந்த ரெண்டு விடயங்கள் இருப்பு விஷயங்கள் சார்ந்த அதுதான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து நாங்க சொல்லிக்கொள்ளுவோம் எத்தனையோ பிரச்சனை இதுக்கு அதுல மாட்டுக்கிறது இருப்பு சார்ந்த ரெண்டு விஷயங்கள் முதலாவது வந்து நாங்கள் ஒரு தேசமாக இருக்கக்கூடிய கேள்விக்கு உட்படுத்துகின்றது அது அரசாங்கம் தீவிரமாக அதை போற இடத்துல துரதிர்ஷ்டவசமாக வந்து தமிழ் தேசிய மக்களுடைய வாக்கை பெற்று தமிழ் தேசிய அரசியலை விரும்பி தமிழ் தேசிய அரசியலை பேசி வாக்கை பெற்று ஆணைய பெற்றவர்களும் அதுக்கு உடனடியாக வந்து அரசாங்கத்துடைய நிகழ்ச்சிகளுக்கு ஆபத்து இருக்கின்றது அதை நாங்கள் எப்படி என்ன தவிர்த்து ஆகவே தமிழ் தேசிய அரங்கிலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு இடையிலே ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்தியாகவும் அது நடக்காமல் இருப்பதாக இருக்கும் அது எங்களுடைய முதலாவது விஷயம் இரண்டாவது விஷயம் தமிழ் மக்களுடைய இனப்படவுகளைக்கு நீதி கிடைக்கும் அது அரசால செய்யப்பட்ட இனப்படும் ஸ்ரீலங்கா அரசாணை வந்து அந்த நீதியை வழங்க முடியாது குற்றத்தை செய்கிறவன் வந்து கண்ட குற்றத்தை வந்து விசாரிக்க முடியாது ஆகவே ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மட்டும்தான் அந்த நீதியை உறுதிப்படுத்தும் இது ரெண்டும் அத்தியாவசியம் என்றால் தீர்வு அரசியல் தீர்வு உங்களுடைய இருப்பை அரசியல் ரீதியாக உறுதிப்படுத்தும் அப்படி அரசியல் ரீதியாக உறுதிப்படுத்துகின்ற பொழுது தமிழ் மக்களை இனப்படுகொலை செய்து அழிக்கிறதுக்கு ஒரு கணிசமான மக்களை அழித்தாலும் கூட எங்களுடைய அரசியல் அங்கீகாரம் அந்த தீவுடாக வந்து கிடைக்கும் ஆகவே அழிக்கிறதுல இல்லை ஆகவே குற்றங்கள் எதிர்காலத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பை இல்லாமல் நன்றி கரெக்டு பொறுப்பு பொறுப்புக்குள்ள விஷயம் வந்து நபர்கள் இனவாத நபர்கள் ஒரு இன படுகொலை கோணத்தில் வந்து செயல்படுவதற்கு தண்டனை கிடைக்கின்ற இடத்தில் அவர்கள் மற்றவர்களும் செய்யக்கூடியவர்களுக்கும் ஒரு தெளிவான செய்தியை கொடுக்கிறதாக இருக்கு இது ரெண்டும் வந்து கட்டாயம் நடக்கணும் ரெண்டாவது இனப்படுகொலைக்கான நீதி கிடைப்பதாக இருந்தால் அது ஒரு சர்வதேச முறையில மட்டும்தான் கிடைக்கலாம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும் ஆகவே நாங்கள் அதை வலியுறுத்தாமல் வேறு விஷயங்களை வலியுறுத்துவது இந்த முயற்சிகள் ரெண்டுக்கும் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் ரெண்டாயிரத்தி அரசாங்கம் வந்ததுக்காக வந்து முக்கியமோ இல்லையோன்னு நாங்கள் கலைக்க போறோம் அது ஒவ்வொரு அரசாங்கம் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு அரசாங்கமும் அஞ்சு வருஷத்துக்கு ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் வந்து நாங்கள் சந்தர்ப்பம் என்று சொல்ல போறோம் என்றால் தமிழ் மக்கள் ஒரு நாளும் வந்து நாங்கள் உண்மையிலே நீதி அடையக்கூடிய ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை என்பது நாங்கள் அதுக்கப்புறம் முற்றுப்புள்ளி வைக்க உணவுன்றதுக்காகவும் நாங்கள் செய்யப்படவோம் நம்மளுடைய முக்கியமான

சர்வதேச வல்லரச வந்து வளர்த்துக்கொள்ள விரும்புகிற அந்திய வல்லரசை தாண்டி ஒரு சர்வதேச வல்ல வல்லரசாக வந்து என்னை வளர்த்துக்கொள்ள விரும்புகிற ஒரு இடத்துல அது ஒரு அத்தியாவசியம் இலங்கை தன்னுடைய தென் பகுதி எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தீவண்ட வகையில வந்து அதுவும் வட எல்லையிலே இருக்கக்கூடிய எதிரி வல்லரசுகள் இருக்கின்ற இடத்துல வந்து தன்னுடைய தென் எல்லை வந்து ஒரு பாதுகாப்பு நிலையிலே இருக்கிறேன் எதிர்வினை வந்து மறக்க முடியாது அந்த வகையில வந்து இந்தியா முக்கியமாக வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய அம்சங்களை அந்த இந்திய ஒப்பந்தத்திலேயே இருக்கக்கூடிய இணைப்புகளில் இருக்கக்கூடிய அம்சங்களை உறுதிப்படுத்துவதற்கான இந்தியாவில் பிரதான நோக்கம் அதை நாங்கள் முழுமையாக விளங்கிக் கொள்ளுகின்றோம் இந்திய இலங்கை ஒப்பந்தமானது வந்து தமிழ் மக்களுடைய இன பிரச்சனைக்கு தீர்வு என்ற பெயர்ல பிரச்சாத்திரப்பட்டது இணைப்பு என்றது வந்து நேரடியாக வந்து இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு தேசிய தேசிய நிலங்கள் சார்ந்த விஷயங்கள் வலியுறுத்தப்பட்ட இடங்கள் ஆனால் இந்திய இலங்கை ஒப்பந்தம் வந்தது வந்து தமிழ் மக்களுடைய இந்த பிரச்சனை விஷயங்களை வலியுறுத்தி தீர்வண்ட பெயர்கள் வந்து கச்சா விஷயம் அந்த இந்தியலிங்க ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துகிற பேர்லே ஸ்ரீலங்கா அரசாங்கம் பதிமூணாம் திருத்தத்தை தான் கொண்டு வந்தது ஆனால் அந்த கொண்டு வரப்பட்ட இருந்து இங்கே பாதிக்கப்பட்ட தமிழ் தேச மக்கள் ஆக இருக்கலாம் ஏ இந்தியா கூடவா இருக்கிறார் ஸ்ரீலங்கா அரசாங்க அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக வந்து முப்பத்தி எட்டு வருஷமாக நிறைவேற்றப்பட்ட நாள்ல இருந்து முப்பத்தெட்டு வருஷமாக வந்து வெளியூர் கொண்டு வருகின்றது என்றால் பதிமூன்றாம் திருத்தத்தை அமுல்படுத்தச் முப்பத்தி எட்டு வருஷமாக மாறி மாறி வந்த ஒரு அரசாங்கத்துக்கும் வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை அமுல்படுத்தச் சொல்லி தொடர்ந்து கேட்கிறதாக இருந்தால் அது நடக்காமல் தொடர்ந்து இருந்தால் இல்லாட்டி இருக்கிறதையும் படிப்படியாக வந்து இல்லாமல் கொண்டதாக இருந்தால் அந்த பதிமூன்றாம் திருத்தத்துடைய நலவீனத்தை நாங்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து விளங்கி அதை முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு பிறகும் வந்து விளங்கிக் கொள்ளாமல் நாங்கள் அத்தீ விஷயத்தை தான் நாங்கள் இன்னுமொழி முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு செய்ய போறோம்னா என்றதை பற்றி நாங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசிக்கிறோம் எங்களை பொறுத்த வரையிலே வந்து இந்திய இரங்க ஒப்பந்தத்திலே வந்து தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் அடைவதாக இருந்தால் அந்த இலக்கை எட்டுவதாக இருந்தால் அது ஒற்றையாட்சிக்குள் செய்ய முடியாத ஒரு காரியம் அது நடக்க போற ஒரு காரியம் இல்ல அதை விளங்கி கொள்ளாமல் நாங்கள் சும்மா ஒற்றையாட்சிக்குள்ள இருக்கிற ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்பது என்பது எங்களை பொறுத்தவரை வந்து ஒரு பம்மாறு அரசியல் பம்மாறு ஆகவே நாங்கள் அதை தாண்டி பயணிக்கிறோம் இந்தியலிங்க ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய அம்சங்களை நேர்மையாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு வந்து கிடைப்பதாக இருந்தால் அது ஒரு சமஷ்டி ஆட்சி முறை குறைஞ்சபட்சம் ஒரு சமஷ்டி ஆட்சி முறையின் ஊடாக மட்டும்தான் என்பதை நாங்கள் விளங்கிக் கொண்டு செயல்படணும் எல்லாத்தையும் வந்து நாங்கள் தொடர்ந்தும் அந்த ஐன்ஸ்டைன் சொன்ன ஒரு விஷயத்தை செய்ய செய்ய அதை பிள்ளையாக இருக்க வந்து அதை மாற்றவோணும் மாற்றவோன்னு கேட்டால் அதே அணுகுமுறை வந்து தொடர்ந்தும் செய்வதால வந்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது அதே அணுகுமுறை தொடர்ந்தும் செய்து மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள் முட்டாள்கள்ல்ல அவர்களுக்கு அவருக்கு அவருக்கு தான் அவர் சொல்றாங்க அதில் ஒரு அர்த்தம் இருக்கு முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகும் வந்து நாங்கள் அதே தண்டங்கள் திரும்ப கேட்க போறோம் என்றால் ஒரு வித்தியாசமும் எனக்கு புறவில்லை என்பதை நாங்கள் விளங்கி கொள்வோம் இந்த அடிப்படையில் தான் நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை சொல்லுவோம் இன்றைக்கு ஸ்ரீலங்கா அரசை இந்த ஒற்றையாட்சி என்ற வடிவத்தை தாண்டி வலியுறுத்த வச்சது உண்மையிலே வந்து தமிழில் விழுதுகூடியத்துடைய போராட்டம் கச்சரர் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய போராட்டம் தனித்தமிழீழத்தை கேட்கிற அடுத்து அதுக்கு மாற்றீடாகிறது அந்த தனித்தமிழீழத்தை வந்து கொடுக்க தயார் இல்லைன்னு அது தேவையில்லை நாங்கள் வேறு விதமாக வந்து நாங்கள் கொடுக்க தயாரண்டதுக்காக ஏதோ தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய கோரிக்கையை வந்து ஏதோ வகையை வந்து உச்சப்படுத்துக்கிறதுக்காவது சமஸ்டி என்ற விஷயத்தை ஸ்ரீலங்காவுடைய அரசாங்கங்கள் பேசினார் அந்த பின்னணியில தான் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பொருநிறுத்த உடன்படிக்கைக்கு அந்த நிலைமை உருவாக்க முழங்கிக் கொள்வோம் நாங்கள் எந்த அளவுக்கு விளங்கி போவோமோ அந்த அளவுக்கு அவர்கள் அதுக்கும் கூட வந்து இறக்கி கொண்டு போவார்களை தவிர நாங்கள் நாங்கள் விரும்புகின்ற உண்மையான அதிகாரங்களை கொண்ட தமிழ் தேச இருப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை நாங்கள் அடைய போவது இல்லை ஆகவே தான் நாங்கள் சொல்றோம் இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை இருக்கக்கூடிய அம்சங்களை அடைவதாக இருந்தாலும் கூட நீங்கள் ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி வந்து நீங்கள் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் அதை அடைய போவது இல்லை மாறி நீங்கள் சமஷ்டி என்ற விஷயத்தை வந்து உருக்கமாக வந்து நீங்கள் கிடைக்கிறதில் கூட அதை கொடுக்காமல் ஏதோ ஒரு வகையில வந்து இதை வச்சுக்கொண்டு சமாளிக்கிறதுக்காவது வந்து அவன் பதிமூணாம் திருத்தத்தை வச்சுக்கொண்டு ஏதோ ஒன்று செய்ய பார்ப்பானே தவிர நீங்கள் பதிமூணாம் திருத்தத்தை கேட்டாலும் இன்னும் குறையத்தான் கேட்பினோம் ஆகவே நட்டை எல்லாத்தையும் மடுக்கும் நெட்டை எல்லாத்தையும் ஒரு நடைமுறை அரசியல் என்று பார்த்தாலும் கூட பதிமூணாம் திருத்தத்தை பற்றி தான் பேசி கொண்டு இருப்பது வந்து அடிமுட்டா கேட்டேன்